Friends, இந்த வீடியோ எடுத்து எட்டு நாளுக்கு மேலே ஆகுது. இப்போ தான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இதை ஏன் அப்லோட் பண்ணுறேன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி மிளகாய் செடி வச்சு இவ்வளோ மிளகா அறுத்துருக்கீங்களான்றத சொல்லுங்கள். பாருங்கள், அதுக்கு இது ஏன் இவ்வளோ காய்க்குது அப்படின்னா அதுக்கு ரீசன் என்னன்னா, அதுக்கு நல்ல போஷாக்கான உணவு கிடைக்குது. என்ன உணவுனா, நான் டெய்லி சமைக்கிற அந்த காய்கறி, வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல், அது எல்லாமே இந்த மிளகாய் செடிக்கு கீழே தான் நிறையவே போட்டு அது மேலே மண் போட்டு தண்ணி ஊற்றுவேன். டெய்லியே தண்ணி ஊற்றுவேன். அதனால அது என்னன்னா நல்ல போஷாக்கா, செம்மண் வேற, அதனால அது நல்ல போஷாக்கா ஒரு குறும் மரம் மாதிரியே வளர்ந்துச்சு. இது வந்து நான் அறுக்கிறது இது நாலாவது முறை. இந்த செடிக்கு வயசு வந்து ஒன்பது மாத செடி இது. இதுல பாருங்க, நாலு முறை நான் அறுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு கால் கிலோக்கு மேல எடுத்தேன். செகண்ட் டைம் அரை கிலோக்கு மேல எடுத்தேன். தேர்ட் டைம் கரெக்டா ஒன்றரை கிலோ வந்துச்சு. இப்ப ஃபோர்த் டைம் பாருங்க, ஒரு ரெண்டு கிலோக்கு மேல நான் அறுத்திருக்கேன் இதே செடியில இருந்து. இந்த செடி வந்து என்னன்னா, இப்ப இந்த ஒரு பர்டிகுலர் டைம்ல வந்து அது இலெல்லாம் கொட்டிட்டு புது புது பிரான்ச் புது புது பிரான்ச்சஸ் முளைச்சி அது இலெல்லாம் விட்டு மறுபடியும் பிஞ்சு விட்டு காயா காய்ச்சி அதுக்கப்புறம் பழுத்து போயிடும். அதுக்கப்புறம் நான் அறுத்துருவேன். மறுபடியும் அந்த இலெல்லாம் கொட்டிட்டு மறுபடியும் என்ன பண்ணும், மறுபடியும் துளிர் விடும் புதுசா. இதே மாதிரி ரொட்டேனா இதே மாதிரியே தாங்க இந்த குறுஞ்செடி வந்து எனக்கு பயன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் அந்த மாதிரி பயன் கொடுக்குதா பாருங்க. உங்களுக்கு அப்படி கொடுக்கலன்னா வச்சுக்கோங்களேன், பொதுவாக நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, உங்க வீட்டுல எல்லாருமே பச்சை மிளகாய் செடி வச்சிருப்பீங்க. ஒரு சீசன்ல அது காய்க்கும், காய்ச்சி முடிச்சிட்ட உடனே பழுத்துடுச்சு. பழுத்த உடனே நீங்களும் பறிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க, இது அவள் தான் காய்ச்சி முடிஞ்சு போச்சு, பழுத்து போச்சு, அவள் தான் இந்த செடி அவ்வளோதான் சொல்லிட்டு நிறைய பேர் அவசரப்பட்டு புடுங்கி போட்டுடுவீங்க. அதுதான் தப்பு நம்ம பண்றது. புடுங்கி போட வேண்டாம். அது ஃபர்ஸ்ட் காய்க்குதா, அதுக்கப்புறம் பழுக்குதா, அதை நம்ம எடுத்துடுறோமா, அதோட இலைகள், அதோட சின்ன சின்ன கிளைகள்லாம் காஞ்சி கீழே விழுந்துரும். அதுக்கு நல்ல எரு போட்டு, அதுக்கு நல்ல சாணம் எருவெல்லாம் போட்டு அதுக்கு டெய்லி தண்ணி ஊத்துங்க. அந்த வாடி போன காஞ்ச செடி காஞ்ச மாதிரி தான் இருக்கும். அந்த செடிக்கு நீங்க தண்ணி ஊத்தி பாருங்க, ஒரு வாரத்துல மறுபடியும் துளிர் விடும். அது எங்கெல்லாம் காஞ்சிருக்குதோ அந்த இடத்துலலாம் துளிர் விடும். துளிர் விட்டு மறுபடியும் அது பெரிய கிளையா வளர்ந்து அந்த கிளையில நிறைய கிளைகள் வந்து அதுல காய்க்கும். மறுபடியும் காய்ச்சி மறுபடியும் பழம் தரும். ரொட்டைனா இதே மாதிரி தான் மிளகாய் செடிகள் நம்மளுக்கு பயன் தரும். அதனால மிளகாய் செடியை வந்து நீங்க அவசரப்பட்டு பிடுங்கி போடாதீங்க. இதே மாதிரி மிளகாய் செடி உங்களுக்கும் நிறைய பயன்கள் தருங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டேன். இப்போ நான் இதுல இருந்து அறுத்தது எவ்வளோனா ரெண்டு கிலோக்கு மேல. இப்போ பச்சையா இருக்கிறதுனால ரெண்டு கிலோக்கு மேல வருது. அதுவே காஞ்சி போச்சுன்னா அது நம்ம டெய்லி காய வச்சோம்னா அது அது வந்து ஒரு அரை கிலோ இல்லை முக்கால் கிலோ கட்டாயமா வருங்க. அதுவே நம்ம நல்லா காய வச்சோம்னா இப்போ நான் அறுத்ததுன்னா ரெண்டு கிலோக்கு மேல வருது. ஏன் ரெண்டு கிலோக்கு மேல வருதுன்னா பச்சையா இருக்கு, உள்ள காயாம பச்சை ஈரப்பதம் இருக்கு இல்லையா மிளகாவில், அது நல்ல வெயில்ல நம்ம காய வச்சோம்னா அது அந்த ஈரப்பதம்லாம் காஞ்ச பிறகு அது நல்லா தக்கையாயிடும், வெயிட்லெஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் அது வெயிட் பார்த்தா ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ அந்த மாதிரி தான் நமக்கு வரும். ஆனா இது கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்க. பார்த்த உங்கள் ஆதரவுக்கு நன்றி. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.